வணக்கம், CheckUp மருத்துவ நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம். மருந்தில்லா மருத்துவம் அப்படின்ற ஒரு முறை வந்து மக்கள் கிட்ட இப்போ ரொம்பவே பரவலா பிரபலமாகிட்டு வருது. மாத்திரை மருந்துன்னு இப்படி எதுவுமே இல்லாம நோய்களுக்கு சிகிச்சை அளிக்கிறது தான் இந்த மருந்தில்லா மருத்துவம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில அக்குபங்சர் அப்படின்ற ஒரு மருத்துவ முறையும் இந்த மருந்தில்லா மருத்துவம் அப்படின்ற ஒரு இதுல பிரிவுல வந்து சேரும். அந்த வகையில இன்னைக்கு நம்ம CheckUp நிகழ்ச்சிக்கு கம்பம் அகாடமி ஆஃப் அக்குபங்சரோட கிளாசிக்கல் அக்குபங்சரிஸ்ட் திரு வசீர் சுல்தான் அவர்கள் வந்திருக்காங்க. அவங்கள நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நேர்களே, நீங்களும் உங்க திரையில தெரிகிற எண்களுக்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்கள் என்ன அப்படின்னு வந்து நீங்க சார் கிட்ட கேட்கலாம். சார், நிகழ்ச்சிக்கு போயிருவோம். இப்போ முதல்ல இந்த அக்குபங்சர்னா என்ன, மற்ற மருத்துவ முறைகளுக்கும் அக்குபங்சருக்கும் உள்ள வித்தியாசம் என்ன?
அக்குபங்சர் மருத்துவ முறை என்பது நம்ம உடம்புக்கு மேலே இருக்கக்கூடிய அக்கு புள்ளிகளை தொட்டு அல்லது ஊசியின் மூலியமாகவோ அல்லது அழுத்தியோ செய்யும் சிகிச்சை முறைக்கு பேர் அக்குபங்சர் மருத்துவ முறைன்னு பேர். இந்த மருத்துவ முறையோட சிறப்பையும் ஒன்று சொல்லணும்னா, இது மருந்து இல்லாத மருத்துவ முறை. எதையுமே எந்த மருத்து மருந்தையுமே சாராத மருத்துவ முறையாக அக்குபங்சர் இருக்குது.
ஸோ இப்போ அக்குபங்சர்ல வந்து எல்லா விதமான நோய்களுக்கும் வந்து சிகிச்சை கொடுக்க முடியுமா, இல்லை குறிப்பிட்ட சில நோய்களுக்கு மட்டும்தான் வந்து சிகிச்சை அப்படின்றது இருக்கா?
இல்லை, அக்குபங்சர் மருத்துவ முறை என்பது ஒரு ஒருங்கிணைந்த ஒரு மருத்துவ முறை. அதாவது ஒரு மனிதனுடைய பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்கும் இதில் மருத்துவம் இருக்குது. அதனால் இது முழுமையான மருத்துவ முறையாக தான் சொல்லப்படுது. அதுவும் தத்துவம் என்ன சொல்லப்படுதுன்னா, இந்த உடம்புல இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான வியாதிகளை ஒரே புள்ளியை கொண்டு சிகிச்சை செய்ய முடியும்னு அக்குபங்சரின் தந்தை என்று அழைக்கப்படக்கூடிய ஊவேப்பிங் இதைத்தான் சொல்கிறாங்க அவங்க கூற்றில். அதனால் இது வந்து ஒரு முழுமைய முழு முழுமையான மருத்துவ முறையாக இருக்குது.
இப்போ இந்த அக்குபங்சரோட ட்ரீட்மெண்ட்ல இருக்கும்போது வேறு சில மருத்துவங்களையும் வந்து நம்ம பின்பற்றலாமா? இப்போ அலோபதி அந்த மாதிரியான மருத்துவ முறைகளையும் வந்து நம்ம பின்பற்ற முடியுமா?
அதாவது அக்குபங்சர் மருத்துவ முறை எடுக்கும் பொழுது எந்த விதமான மருந்து மாத்திரை எடுக்கக்கூடாது. குறிப்பாக ட்ரக்ஸ் சார்ந்த கெமிக்கல் பொருட்களை, வேதிப்பொருட்கள் சார்ந்த மருந்துகளை தவிர்க்கணும். அது இல்லாமல் இருந்தால் தான் முழுமையான பலன் தெரியும். அது மட்டும் இல்லாமல் ஒரு மருத்துவ முறை என்பது ஒரு மனிதனுக்கு எடுக்கணும்னா கா அந்த காம்பினேஷன் ஆஃப் சிஸ்டம்ஸ் அது பயன் தராது. ஏதாவது ஒரு மருத்துவ முறை எடுத்தோம்னா அந்த மருத்துவ முறையை மட்டும்தான் அவர் ஃபாலோ பண்ணணும். உதாரணமாக அவர் சித்தா எடுக்கிறாரா இருந்தால் சித்தா மருந்து மட்டும்தான் எடுக்கணும், பிற மருந்துகளை கலப்பு செய்யக்கூடாது. அதுதான் ஒரு மருத்துவ முறைன்னா அதை ஃபாலோ பண்ணுறது சிஸ்டம், அதுதான் சிறந்ததாக இருக்கும்.
இப்போ இந்த அக்குபங்சர் எடுக்கும்போது உணவு கட்டுப்பாடு, உணவு முறையில வந்து ஏதேனும் மாற்றங்கள் நம்ம செஞ்சுக்கணுமா, இல்ல நம்ம எப்படி சாப்பிட்றோமோ இந்த ரெகுலர் ஃபுட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்களோ அதை எடுத்துக்கிட்டா போதுமா?
ஆமாம், இப்போ பத்திய முறைன்னு கேட்குறீங்க நீங்கள்.
ம்
பத்தியம் என்பது அக்குபங்சரில் கிடையாது.
நாங்கள் குறிப்பாக என்ன சொல்லுவோம் அப்படின்னா, உடம்புக்கு ரொம்ப அதாவது ஒரு ஒரு கஷ்டமான சூழலில் கடினமான உணவுகளை தவிர்த்துக்கங்கன்னு சொல்கிறோம். உதாரணமாக ஒரு காய்ச்சல் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஓய்வு எடுக்கணும், பசி இருக்கும் பொழுது தான் சாப்பிடணும். அப்படி லேசான பசி வந்தாக்கா ஒரு கடினமான உணவுகளை எடுத்துக்கிறாம ஒரு கஞ்சியோ அல்லது இட்லி இந்த மாதிரி லேசான வேக வைத்த உணவுகளை ரொம்ப அதோடைய பசியோடைய தன்மையை பொறுத்து எடுத்துக்கோங்கன்னு சொல்கிறோம். ரொம்ப லேசான பசி இருந்தால் பழங்கள் மட்டுமே கூட போதுமானதாக இருக்குன்னு சொல்கிறோம்.
தொடர்ந்து பேசலாம் சார். நேயர்கள் இணைப்புல இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம், இது CheckUp நிகழ்ச்சி, யார் இங்க இருந்து பேசுறது? உங்களுடைய பிரச்சனை என்ன சார்? உங்க கேள்வி என்ன? வணக்கம், நீங்க இணைப்புல இருக்கீங்க, உங்க பேர் சொல்லுங்க, உங்க கேள்வி என்ன?
ஹலோ மேடம், என்னுடைய பேர் பார்த்தீங்கன்னா ரகுபதிங்க, தி காளிங்கபுரம் தருமபுரிங்க.
ம், உங்க கேள்வி என்ன சார்?
டாக்டர் கிட்ட பேசுனாங்களா?
பேசலாம்.
சொல்லுங்கய்யா.
ஹலோ சார், வணக்கம் சார். ஹலோ
வணக்கம், சொல்லுங்கய்யா.
சார், இந்த கையெல்லாம் சார் இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே சுறு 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 சுறுன்னு சார் அப்படியே வந்து பிளட்டு இல்லாத மாதிரியே சார் அப்படியே ஏறுதுங்க.
ஆ
ஐயா, நீங்க இணைப்புல தான் இருக்கீங்க, உங்க கேள்வி என்னன்றதை கேட்கலாம்.
Hello sir.
ஆ கேளுங்க கேளுங்க ஐயா.
நீங்க இணைப்புல தான் இருக்கீங்க, உங்க கேள்வி என்னன்றதை கேட்கலாம்.
ஹலோ சார், வணக்கம் சார்.
வணக்கம், சொல்லுங்கய்யா.
ஐயா, இப்போ வந்து கையெல்லாம் பார்த்தீங்கன்னா சுறு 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 சுறுன்னு ஏறுதுங்க ஐயா, என்ன ஐயா காரணம்?
அதாவது நம்ம உடம்புல உயிர் சக்தியானது உடம்பு ஃபுல்லாக ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த உயிர் சக்தியில் உள்ள ஏற்றத்தாழ்வு தான் சுறுசுறுப்பு, அதாவது குத்தும் தன்மை, மரத்து போகிற தன்மைன்னு சொல்லக்கூடியதும், அதிகப்படியான சக்தி ஓட்டங்கள் அங்கே ஏற்படும் பொழுது வலிகள் ஏற்படுறதும் நடக்கும். நீங்கள் சொல்கிறது உயிர் சக்தியோட ஏற்றத்தாழ்வுடைய ஒரு தன்மையை வெளிப்படுத்திக்கிட்டு இருக்கு. இதுக்கு அக்குபங்சரில் சிறந்த நல்ல முறையில் சிகிச்சை இருக்குது. நீங்கள் உங்கள் அருகில் இருக்கக்கூடிய அக்குபங்சர் இல்லங்களில் போய் சந்தித்து பார்த்துக்கலாம், நல்லது.
இன்னொரு நேயர் இருக்காங்க இணைப்புல, உங்ககிட்ட பேசலாம். வணக்கம், இது CheckUp நிகழ்ச்சி, யார் இங்க இருந்து பேசுறது?
ஆ ஹலோ அருண்குமார் மேடம்.
உங்க கேள்வி என்ன சார்?
மேடம் உடம்பு வந்து அப்பப்போ சோர்ந்து போகுது, கை கால்லாம் வலிக்குது.
ம் ம்
ஆ, அருண்குமார் ஐனா வரேன் மேடம்.
என்ன சார்?
ஐனா கை கால்லாம் வலிக்குது, உடம்பு அரிச்சலாகுது, அப்பப்போ கூட்டு நடந்தா கால் வந்து குத்துறா போல இருக்குது.
ம் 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 ஐயா, நீங்க உங்களுடைய தொலைக்காட்சியை பாருங்க, உங்க கேள்விக்கான பதில சார் இன்னும் கொஞ்ச நேரத்துல சொல்லுவாங்க. இன்னொரு நேயர் இணைப்புல இருக்காங்க, அவங்க கிட்ட பேசிடலாம். வணக்கம், இது CheckUp நிகழ்ச்சி, யார் இங்க இருந்து பேசுறது?
ஹலோ
வணக்கமா, உங்க பேர் சொல்லுங்க, உங்க கேள்வி என்ன?
மேடம், கால் முழங்கால்ல இருந்து கீழே முட்டி வரையில் வலிக்க இருக்குங்க கீழே.
ம் ம் ம்
அதனால அது இந்த அக்குபஞ்சர் பார்க்கலாங்களா என்னன்னு கேட்கலான்னு கூப்பிட்டேங்க.
நீங்க உங்க தொலைக்காட்சியை பாருங்க, உங்க கேள்விக்கான பதில சார் சொல்லுவாங்க.
சார், இப்போ போன நேருக்கு முந்தின நேர் கேட்கும்போது உடம்பு வலி, கை கால் வலிலாம் இருக்கு, நடந்தா காலில் குத்துற மாதிரியான ஒரு உணர்வு ஏற்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எதனால வருது? அக்குபங்சர்ல இதுக்கான சிகிச்சை இருக்கா?
கண்டிப்பாக இது ஒரு முதல் ஃபஸ்ட்டு அவங்களுடைய வாழ்வியல் முறையிலேருந்து நம்ம ஆரம்பிக்க வேண்டியது இருக்குது. ஒரு மனிதனுடைய உடம்புல உயிர் சக்தியானது ஓடிக்கிட்டே இருக்குது. இந்த உயிர் சக்தியோட ஏற்றத்தாழ்வு தான் அக்குபங்சர் வந்து நோய்களாக சொல்லுது. அப்படி இருக்கும் பொழுது இது இது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய வாழ்வியல் முறையுமே ஒரு முக்கியமான ஒரு பங்கு வகிக்குது. அதன் அதன் அடிப்படையில் இவங்களோட பசி, தாகம், தூக்கம், ஓய்வு இந்த மூணு நாலு விஷயத்தையும் ஒழுங்குபடுத்தியிருக்கும் பொழுது அவங்களுக்கான தொந்தரவுகள் வந்து வேகமாக குறையுது. இது சிகிச்சை எடுத்தாதான் குறையணும்னு இல்லாமல் ஒரு நம்ம நேயர்களுக்கு அடுத்தடுத்து பேசும்போது சொல்லலாம், ரொம்ப டீட்டெயிலாக சொல்லணும்னா இந்த பசி, தாகம், தூக்கம், ஓய்வு விஷயத்தை நம்ம ஒழுங்குபடுத்தினாவே நல்ல ஒரு ஆரோக்கியமான உடம்பு கிடைக்கும். அதை பொறுத்து அந்த ஆரோக்கியத்தில் இவருடைய நோய்களும் குணமாகிறதுக்கான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்கு.
இப்போ போன நேர் கேட்கும்போது முழங்கால்ல இருந்து முட்டி வரைக்கும் வலி ஏற்படுறதா சொல்லியிருந்தாங்க.
ஆமாம், கண்டிப்பாக இது சாதாரணமாக வலி என்பதுன்னா உடம்புல ஒரு பகுதியில் வலிக்கும் போது இது முழங்கால் வலியாக மட்டும் தான் கன்சிடர் பண்ணுறோம்.
அக்குபங்சர்ல அதுக்கான தீர்வு இருக்கா?
தலையில் வலிச்சோம்னா தலைவலின்னு. இப்போ கவனிச்சு பாருங்க, ஒவ்வொரு பகுதிக்கான பேர்களை நம்ம சொல்லிக்கிட்டே போகிறோம். முழங்கால், வயிறு, தலைன்னு.
ம்
அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய வலி, அந்த வலி ஏன் வருது, எந்த மூலகம் சீர்கெட்டதுனால இப்போ வலியாக பிரதிபலிச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்ற விஷயத்தை தெரிஞ்சு அதுக்கான மூலகத்தை தேர்ந்தெடுத்து இந்த அக்குபங்சரில் சிகிச்சை கொடுக்கும் பொழுது அந்த மூலகம் சீராகும் பொழுது உடம்பு முழுக்க இருக்கக்கூடிய வலிகள் குறைய ஆரம்பிச்சிடும்.
ம்
இவங்க ஒரு வலின்னு சொல்லி வருவாங்க, உடம்புல இருக்கக்கூடிய அனைத்து வலிகளும் இதில் சரியாகக்கூடிய சாத்தியம் இருக்குது.
சார், இப்போ ஒரு நோய்க்கு வந்து எவ்வளவு நாட்கள் வந்து நீங்க சிகிச்சை அளிக்கிறதுக்கு வந்து அந்த கால நேரம் அப்படின்றத வந்து எடுத்துப்பீங்க? எத்தனை நாட்கள் வந்து சிகிச்சைக்கு தேவைப்படும்?
ஆ இப்போ ஒரு ஒவ்வொரு மனிதனும் தனித்தனி. இது ஒரு பொது கேள்வியாக நம்ம கேட்டாலும் கூட ஒவ்வொரு மனிதனுடைய நோய்த்தன்மை பொறுத்தது. அந்த நோய்த்தன்மை அது அதை சார்ந்து அவருடைய உடலினுடைய ஆற்றல், எதிர்ப்பாற்றல், வைட்டல் எனர்ஜின்னு சொல்லக்கூடிய வைட்டல் ஃபோர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய சக்தி, இந்த விஷயமும் அதை சார்ந்து நான் சொன்ன இந்த வாழ்வியல் முறை, பசி, தாகம், தூக்கம், ஓய்வை சரி பண்ணுறது, அவர் சூழல், யா தொழில் அல்லது உத்தியோகம் சார்ந்த சூழல், இது எல்லாமே ஒழுங்குக்கு வரும் பொழுது ரொம்ப சீக்கிரமாக இதில் மாற்றங்கள் ஏற்படும், மருந்து மாத்திரைகள் இல்லாமல்.
இப்போ மனப்பிரச்சனை, மனம் தொடர்பான சில தொல்லைகளுக்கு வந்து அக்குபங்சர் வந்து உதவுமா? இப்போ அக்குபங்சர் மருத்துவம் வந்து இதை எப்படி கையாளுறாங்க?
ஆ கண்டிப்பாக இது வந்து ஒரு ஒரு அற்புதமான விஷயம். என்னென்னா, அக்குபங்சர் எப்படி பார்க்குதுன்னா உடல் தனி மனம் தனின்னு பார்க்கல. உடல் வழியாகவும் மனம் வழியாகவும் ஒரு ஆற்றல் வெளிப்பட்டுக்கிட்டு இருக்கு. அப்போ வந்து இந்த சிகிச்சை முறையில் ஒரு மனம் சார்ந்த ஒரு பிரச்சனை வருதுன்னா அது என்ன மூலகம் கெட்டிருந்தா இந்த பிரச்சனை வரும்னு ஆரம்பத்திலிருந்து, அதாவது ஒரு எட்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இதை ஒரு கோட்பாடாக வச்சிருக்காங்க. உதாரணமாக ஒருத்தருக்கு மனக்கவலை ஏற்படுகிறது என்றால் அவருக்கு நிலமூலகம் சார்ந்த குறைபாடு இருக்குதுன்னு அர்த்தம். இப்போ அவர் அந்த குறைபாடு உடம்புல ஒரு சில உறுப்புகள் வாயிலாகவும் தெரி தெரிவிக்கும், அல்லது மனம் சார்ந்தும் தெரிவிக்கும். அப்போ ஒரு மனம் சார்ந்த ஒரு கவலை என்ற சூழலுக்கு அவர் மனம் தள்ளப்பட்டிருக்குது என்றால் நிலம் கெட்டிருக்குன்னு அர்த்தம். நிலமூலகம் உடம்புக்குள்ள இன்பேலன்ஸ் ஆயிருக்குன்னு அர்த்தம். ஸோ சிகிச்சை கொடுக்கும் பொழுது இதே மாதிரி எந்த மாதிரியான தொந்தரவாக இருந்தாலும் சரி, கவலை, துக்கம், பயம் மாதிரியான உணவு அல்லது எரிச்சல், கோபம், இந்த மாதிரியான விஷயங்களுமே இந்த அக்குபஞ்சர் சிகிச்சை முறையில் பரிபூர்ணமாக குணமாகும். இதுக்கு வெவ்வேறு வகையான பேர்கள் வைக்கிறாங்க. ஸ்ட்ரெஸ்ன்னு பேர் வைக்கிறாங்க, அப்புறம் ஆங்ஸைட்டி, ஃபோபியா, இப்படி நிறைய இருக்குல்ல.
ம் ம்
இதுக்கெல்லாம் ஒரு சிங்கிள் லைனில் சொல்லணும்னா அக்குபங்சரில் மனம் சார்ந்த பிரச்சனைக்கு முழு தீர்வு இருக்கிறது.
ஓகே, இதை தொடர்ந்து பேசலாம் சார். நேயர்கள் இணைப்பில் இருக்காங்க. வணக்கம், இது CheckUp நிகழ்ச்சி, யார் எங்கிருந்து பேசுறது?
ஹலோ,
வணக்கம் சார், உங்க பேர் சொல்லுங்க, உங்க சந்தேகம் என்ன?
வணக்கம். செல்வராஜுமா என் பேர். நான் திருச்சியிலேருந்து பேசுகிறேன்.
உங்களுடைய சந்தேகம் என்ன சார்?
ஹலோம்மா.
உங்களுடைய கேள்வி என்ன?
மேடம், இந்த அதாவது இப்போ இந்த வெரிகோஸ் வெயின்ஸ் சொல்கிறாங்களா மேடம்,
ம் சொல்லுங்க சார், நீங்க இணைப்புல தான் இருக்கீங்க, சொல்லுங்க.
வெரிகோஸ் வெயின்ஸ் சொல்லுவாங்கல்லம்மா, அதுக்கு வந்து அக்குபஞ்சரில் வந்து குணப்படுத்த முடியுமா?
வெரிகோஸ். ம் ம் ஐயா, உங்களுடைய கேள்விக்கான பதிலை நீங்க உங்க தொலைக்காட்சியை பார்த்தா சார் வந்து சொல்லுவாங்க, தொலைக்காட்சியை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இன்னொரு நேயர் இணைப்புல இருக்காங்க. வணக்கம், இது CheckUp நிகழ்ச்சி, யார் இங்கிருந்து பேசுறது? வணக்கம்.
நான் பார்த்துதான் இருக்கேன் மேடம்.
வணக்கம் சார், உங்க கேள்வி என்ன?
ஹலோ,
வணக்கம் சார், உங்க பேர் சொல்லுங்க, உங்க கேள்வி என்ன?
என் பேர் மாரிமுத்து மேடம், வந்தவாசி.
உங்களுடைய கேள்வி என்ன சார்?
எனக்கு வந்து உடம்பு வந்து சுகர் சுகர் இருக்கு.
ம்
சுகர் குறைய மாட்டேங்குது, கண்ட்ரோல் இல்லை, அதுதான் கேட்குறேன்.
ஸோ உங்களுடைய கேள்விக்கான பதிலை வந்து சார் இன்னும் கொஞ்ச நேரத்துல சொல்லுவாங்க, உங்க தொலைக்காட்சியை பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கலாம். இன்னொரு நேயர் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசிடலாம். வணக்கம், இது CheckUp நிகழ்ச்சி, யார் இங்க இருந்து பேசுறது? வணக்கம். வணக்கம், உங்களுடைய தொலைக்காட்சியோட சத்தத்தை கொஞ்சம் குறைச்சி. சரி, இப்போ போன நேயர் கேட்டிருந்த மாதிரி வெரிகோஸ் வெயின், அதாவது காலில் வந்து அந்த முடிச்சு மாதிரி ஏற்படுற அந்த பிரச்சனைக்கு வந்து அக்குபங்சர்ல தீர்வு இருக்கா?
கண்டிப்பாக நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய கழிவின் தேக்கம் தான் அந்த வெரிகோஸ் வெயின்ஸ்.
ம் ம்
இது பல பகுதிகளில் உள் உறுப்புகளையும் தேங்கலாம் அல்லது புற தோள்களில் கூட தேங்கலாம். இது குறிப்பாக நரம்புகளில் தேங்கும் பொழுது, அங்கே ஓட்டங்கள் தடைபடும் பொழுது ஏற்படக்கூடிய அந்த உருண்டை உருண்டையான முடிச்சை தான் வெரிகோஸ் வெயின்ஸ்ன்னு சொல்கிறோம்.
ம் ம்
இந்த சிகிச்சை முறையில் உடம்புல இருக்கக்கூடிய அந்த இரத்தத்தை இயக்கக்கூடிய ஆற்றல் பலமாக இருக்கும் பொழுது இது படிப்படியாக அந்த கலைவு ஏற்பட்டு ரத்தம் ரத்தத்திலேயே அந்த கழிவு கலைஞ்சு யூரின் மோஷன்லேயே போகக்கூடிய தன்மைகள் நம்ம பார்த்துட்ருக்கோம். ரொம்ப சிறப்பான முறையில் இது அக்குபங்சரில் இதுக்கு தீர்வு இருக்குது. கண்டிப்பாக இதில் மாற்றத்துக்கான வாய்ப்பு இருக்குது.
இப்போ இந்த வெரிகோஸ் வெயின்லேயே வந்து பல ஸ்டேஜஸ் இருக்குன்னு சொல்றாங்க. இப்போ கடைசியா வரும்போது அதை ஆப்ரேட் பண்ணி தான் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும்போது அது ஆப்ரேஷன் இல்லாம, அதாவது இந்த மருத்துவத்திலே அக்குபங்சர்லேயே நம்ம குணப்படுத்திட முடியுமா?
ஆமாம், கண்டிப்பாக. என்னென்னா அப்படி இது இந்த உடம்புல அது டைல்யூட் பண்ண முடியாத கழிவாக இருக்கும் பட்சத்தில் இந்த உடம்பு என்ன செய்யுதுனாக்கா சின்ன ஒரு துவாரத்தை ஏற்படுத்தி தன் அந்த சேர்த்து வச்சிருக்கக்கூடிய கழிவை வெளியே தள்ளிடுது. வெளியே தள்ளிய ஒரு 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 மணி நேரம் அல்லது ஒரு நாள் இந்த கால இடையில இடைவெளிக்குள்ளே என்ன செய்யுதுனாக்கா படிப்படியாக ஹீல் ஆகி கம்ப்ளீட்டாக அது மறையிறதையும் நாங்கள் பார்த்துருக்கோம். ரத்தம் பீறிட்டு அடித்து உடம்பு தன்னைத்தானே குணப்படுத்திக்கின்ற அந்த விஷயத்தை நம்ம அங்கே பார்க்கலாம். அந்த மாதிரியான விஷயங்களும் நடந்துகிட்டு இருக்கு.